அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அல்லாஹ் எங்கள் மீது கொண்ட பேர் அன்பின் காரணமாக, இரக்கத்தின் காரணமாக மார்க்கத்தை படிக்கக்கூடிய பாக்கியத்தை அமைத்துக் கொண்டோம். அந்த அடிப்படையில் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் சிறுக சிறுக உங்களுடைய சிந்தனைக்கு நிறைய தகவல்களை முன்வைத்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் இன்றும் ஒரு முக்கியமான செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், அஃலலு தீனாரின் யுன்ஃபிகுல் ரஜுலு. ஒரு மனிதன் என்ன செய்கின்றார், செலவழிக்கக்கூடிய தீனார்களில் உச்சக்கட்டமான சிறந்த தீனார் எது என்று சொன்னால் தீனாருன் யுன்ஃபிகுஹு அலா இயாலிஹி, அவருடைய குடும்பத்துக்கு செலவு செய்வது. நபிங்க சொல்றாங்க, ஒரு மனிதர் என்ன செய்கிறாரு, ஒரு தீனாரை வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் வந்து செலவு செய்கிறார், இன்னொரு தீனாரை வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கக்கூடிய நண்பருக்காக வேண்டி செலவு செய்கின்றார், இன்னொரு தீனாரை வந்து ஏழைக்கு செலவு செய்கின்றார், இன்னொரு தீனாரை வந்து அடிமையை உரிமை விடுவதற்காண்டி செலவு செய்கின்றார், இன்னொரு தீனாரை வந்து தனது குடும்பத்துக்கு செலவு செய்கின்றார். இதில் எது முதலாவது சிறப்பு என்று சொன்னால் தனது குடும்பத்துக்கு செலவு செய்வது என்ற நற்செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். பொதுவாக குடும்பத்துக்கு செலவு செய்வது ஆண்கள் மீது கடமை. அந்த செலவையும் இஸ்லாம் என்ன சொல்லுது என்றால், நீங்கள் உங்களோட குடும்பத்துக்கு செலவு செய்யக்கூடிய நேரத்தில் அது வந்து உச்சக்கட்டமான சிறப்பு தர்மமாக அமையும் என்ற செய்தி முஸ்லிமில் 1818வது ஹதீஸ் இலக்கத்தில் பார்க்கலாம். எனவே அன்புக்குரியவர்களே, இப்போ நாங்கள் ஆண்கள் ஒவ்வொரு நாளும் குடும்பத்துக்கு செலவு செய்கிறோம்டால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உலகத்தில் எதுக்கு நீங்கள் செலவு செஞ்சாலும் குடும்பத்துக்கு நீங்கள் செலவு செய்றீங்க இல்லையா, அதுதான் உச்சக்கட்டமான சிறப்பு என்ற அடிப்படையில் அந்த செலவுகள் செய்யக்கூடிய நேரத்தை நினைத்து பார்ப்போம் என்று சொன்னால், இந்த ஹதீஸை கண்களுக்கு முன்னால் கொண்டு வருவோம் என்று சொன்னால் நிச்சயமாக உள்ளத்தில் இறையச்சம் தக்குவாவை அந்த நேரத்தில் உணர்ந்து கொள்ள முடியும். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மன்னிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.